வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். உலகெங்கும் இருக்கும் தமிழ் ஆன்மீக அன்பர்களுக்கு டிவைன் தினேஷன் அன்பான வணக்கங்கள். சரி, இந்த மாதம் டிசம்பர் மாதம் பலனை பார்க்க போகிறோம். சரி, டிசம்பர் என்ன ஸ்பெஷல்? ஃபஸ்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோடைய கடைசி முப்பது நாள் இது, சரிங்களா? இந்த வருஷம் எல்லாம் என்ன நடந்தது, அடுத்து என்ன நடக்க போகுதுன்றதுக்கு நடுவில் இருக்கும். ஸோ இந்த முப் கடைசி முப்பது நாள் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். இருக்கிற மாதங்கள்லேயே இது வந்து ரொம்ப ஸ்பெஷலான மாதங்க. ஏன்னா நிறைய பண்டிகைகள். ஒன்று கார்த்திகை மாதம், இன்னொன்று மார்கழி மாதம், ரெண்டும் இருக்குது இதில். இன்னொன்று கார்த்திகை தீபம் வருது, மார்கழி திங்கள், மார்கழி ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே வருது, கிறிஸ்மஸ், நியூ இயர் எல்லாமே வருது. இன்னொன்று இது இது வரைக்கும் நம்ம நடந்தது எல்லாம் என்னன்றதை சுய பரிசோதனை பண்ணிட்டு, நம்மளுடைய ஜாதக பிரகாரமும் எல்லாம் கரெக்டாக நடந்திருக்கான்ற சுய பரிசோதனை பண்ணிட்டு அடுத்த வருஷம் எப்படி ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்றத நம்ம முடிவு பண்ணணும். இது கூடவே என்ன சொல்றது, இந்த மாதம் வந்து குரு வக்ர பயிற்சி வர, அதாவது போன மாதமே குரு வக்ர பயிற்சி ஆரம்பிச்சிடுச்சு. ஆனால் எப்படின்னா கடகத்துலேருந்து மீனத்தூள் மிதுனத்துள்ள வந்துக்கிட்டே இருந்தது. இந்த டிசம்பர் அஞ்சு வந்து ஃபுல்லாக மிதுனத்துள்ள வந்துடும். ஸோ மிதுனத்துள்ள வந்த உடனே திருப்பியும் பலன்கள் எல்லாம் மாறப்போகுது, சரிங்களா? ஆனால் பயப்படுற மாதிரி எதுவுமே கிடையாது. ஏன்னா குருன்றது முழு சுபகிரகம். ஸோ எந்த வீட்டில் போனாலும் ஏதோ ஒரு நல்லதான் நம்மளுக்கு செய்ய போகிறாரு. அதனால அந்த ஒரு நல்ல விஷயம் இருக்குது. ஸோ இப்போ மிதுனத்தில் மாறுறதுனால நம்மளுக்கு என்னென்ன பலன்கள், என்னென்ன டிஃப்ரென்ஸாக வரப்போகுது, எது எதில் நம்ம கூடுதல் எச்சரிக்கையாக இருக்கணும், அது எல்லாத்தையுமே நம்ம மேஷம் முதல் மீனம் வரைக்கும் ஒவ்வொன்றா வரிசையாக பார்த்துட்டு இருக்கோம். ஃபுல்லாக ஃபுல் வீடியோ பாருங்கள். எது எதில் நல்லது நடக்க போகுது, எது எதில் எச்சரிக்கையாக இருக்க போகிறோம், அதுக்கு எந்தெந்த தெய்வத்தை வழிபடணும், என்னென்ன பரிகாரங்கள், இது எல்லாத்தையும் முழுமையாக சொல்ல போகிறோம். வாழ் வளமுடன். அழகான கடகராசிக்காரங்க. அவங்க முகமே எப்படின்னா எப்பவுமே சிரித்த மாதிரி வட்டமாக நிலா மாதிரி இருக்கும். சீக்ஸ்லாம் நல்லா இருக்கும் அவங்களுக்கு. அந்த அந்த நீர் வீடான கடகராசி உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட கடைசி முப்பது நாள் எப்படி இருக்க போகுதுன்றதை பார்ப்போம். ஸோ இந்த குரு அதிசாரத்திலே கடைசி ஒரு ஒன்றரை மாதம்லாம் நல்லா இருந்திருக்கும் டைம், சரிங்களா? அது அப்படியே நல்லபடியாக கண்டினியூ ஆகுங்க. இது ஒன்று. இப்போ ஓவராலாகவே நல்லா இருக்குது. எது எதில் உஷாராக இருக்கணும், ஒன்று எது எதில் நம்ம கூடுதலாக செயல்பட்டு நிறைய நல்லதை எடுத்துக்க முடியுன்றதை நம்ம பார்ப்போம். ஸோ கடகராசிக்காரங்க வந்து நம்ம சொன்ன மாதிரி எல்லாமே நல்லா இருக்குது ஒன்று. ரெண்டாவது தனம் விஷயத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க, சரிங்களா? ஏன்னா அதில் வந்து கேது பகவான் இருக்கிறதுனால சில மனக்குழப்பங்கள் வரும். வர பணத்தை பத்திரமா பார்த்துக்கோங்க. வீட்டில் அமைதி இருக்கான்றது நல்லா கவனிச்சுக்கோங்க. சி நம்மளுடைய ஸ்ட்ரென்த்து வீக்னஸ் தெரிஞ்சால் நம்ம ஜெயிச்சிடலாங்க. நம்ம ஸ்ட்ரென்த்து என்ன? நம்ம வந்து எல்லாரையும் பாசமாக பார்த்துப்போம். அதை லேடிஸில் கடகம்னா அவங்க வந்து நல்லா சமைப்பாங்க. அவங்க சமைக்கிற சாப்பாடு சூப்பராக இருக்கும். உங்கள் அட்வ அது ஜென்ஸாக இருந்தால் மோஸ்ட்லி சமைக்கிறவங்க ஓகே, சமைக்காதவங்க நிறைய சாப்பிட்றது நிறைய எடுத்து வந்து வாங்கி போடுவாங்க, நல்லதாக வாங்கி போடுவாங்க. இது நம்ம ஸ்ட்ரென்த்து தெரிஞ்சு போச்சா வீட்டுக்கு போகும்போது ஏதோ ஒன்று கையில் வாங்கி வச்சு போயிடணும், இல்லை நல்லா சமைச்சு போடணும். இதுதான் ப்ராக்டிக்கல் பரிகாரம். இதை பண்ணிங்கனாவே வீட்டில் வந்து நல்ல சுமூகமாக அமைஞ்சிடும் சூழ்நிலை. Okay, done. இன்னொன்று, மூணாவதுல வந்து மூணாம் வீட்டில் சனி பகவான் பார்த்துட்டு இருக்கிறதுனால இந்த எக்ஸாம் எக்ஸாம்ஸ் எழுத போகிறவங்க, முக்கியமாக கடகராசியில் நிறைய பேர் கவர்மெண்ட் ஜாப் அப்ளை பண்ணுவீங்க. இது அப்ளை பண்ணுறதுலாம் பார்த்து பார்த்து அப்ளை பண்ணுங்க, சரிங்களா? ஏன்னா சனி பகவான் பார்க்கறதுனால ஏதோ ஒரு விதமான டிலேஸ் வரும். ஸோ அது வராமல் இருக்கிறதுக்கு பண்ணுங்கள். நீங்கள் என்ன தெய்வத்தை வழிபடணும், எப்படி வழிபடணுன்றது இந்த வீடியோவில் சொல்லுவோம். நீங்கள் ஃபுல்லாக கடைசி வரைக்கும் பாருங்கள். So competition exams, government exam எழுத போகிறவங்க, படிக்கிற குழந்தைங்க, வெளிநாடு போகிறதுக்கு கடல் தாண்டி வெளிநாடு போகிறவங்க, விசாக்கு அப்ளை பண்ணுறவங்க, ஹையர் ஸ்டடீஸ்க்கு வந்து அப்ளிகேஷன் போடுறவங்க, ஜிஆர்இ, ஜிமேட், ஐஎல்ஸ் எக்ஸாம் எழுதுறவங்க, இவங்க எல்லாருமே உங்கள் டாக்குமெண்டேஷன் கரெக்டாக இருக்கான்னு ஒன்றுக்கு ரெண்டு தடவை நல்லா செக் பண்ணிக்கோங்க. எக்ஸாம்ஸ்க்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ணி ரெடியாக போங்க. அதை பயந்து போகக்கூடாது. ஆனால் ஃபுல் ப்ரிப்பரேஷனாக போட்டிங்கன்னா நம்ம தான் ஜெயிப்போம், சரியா? அடுத்து நாலாம் வீடு. நாலாம் வீட்டில் வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும் நாலாம் வீடு. ஸோ நீங்கள் எதனா வண்டி, வா வீடு, எதனா எஃப்டியில் பணம் போடணும், ஸ்டாக் மார்க்கெட்டில் பணம் போடணும், நகை வாங்கணும், இது எல்லாத்துக்குமே டைம் சூப்பராக இருக்குது, சரிங்களா? சூப்பராக இருந்தாலும் நம்ம எப்பவுமே சொல்கிறது, ஜோசியரை பார்த்து எந்த வண்டி கலர் உங்களுக்கு வாங்கினா நல்லது, எந்த பக்கம் வீடு வாசல் இருந்தால் நல்லது, கிரவுண்ட் ஃப்ளோர் நல்லதா, ஃபஸ்ட் ஃப்ளோர் நல்லதா, இது எல்லாத்தையும் ஒரு தடவை பார்த்துக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி வாங்கினீங்கன்னா லட்சத்தில் போட்டு வாங்குற வண்டியும் கோடியில் போட்டு வாங்குற வீடும் நம்மளுக்கு வந்து பல காலத்துக்கு அடுத்தடுத்த தலைமுறைக்கு கொடுக்குற அளவுக்கு நம்ம அதை அழகாக வச்சுக்க முடியும். வீட்டில் அம்மா அம்மா ஸ்தானத்தில் இருக்கவங்க, ஆஃபீஸில் வயசில் பெரியவங்க, இவங்களோட தான் நல்ல சுமூக சூழ்நிலை வரும். நீங்களே போய் பேசுங்க. நீங்கள் பேசுறதுக்காக தான் அவங்க வெயிட் பண்ணுறாங்க. நீங்கள் பேசுனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஒரு நல்ல ரேப்போ, ஒரு இணக்கமான சூழ்நிலை நல்லபடியாக அமையும். இது. அண்டு ஐந்தாம் வீடு, வீட்டில் பசங்களை பசங்களோடலாம் நல்லா சந்தோஷமாக இருங்க. டைம் நல்லாயிருக்கு. சின்ன சின்ன சண்டை நடந்திருக்கும். ஏன்னா சூரியன் செவ்வாய் ஒன்றா இருந்ததுனால சின்ன சின்ன சண்டை நடந்திருக்கும். அதெல்லாம் பதினேழு டிசம்பர் பதினேழுக்கு அப்புறம் அதெல்லாம் சரியாயிடும். ஸோ என்னென்னா அடுத்து வர நியூ இயர் வந்து ஜாலியாக இருக்கும். அதுதான் முக்கியம். பண்டிகை ஜாலியாக கும்பிடலாம். இது ஒன்று. தெய்வ வழிபாடுகள் அதிகமாக பண்ணுங்கள். குலதெய்வம் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. ஏன்னா அதெல்லாம் கொஞ்சம் தடங்கள் வந்திருக்கும். இப்போ நீங்கள் போயிட்டு வாங்க, குலதெய்வம் கோயில் போயிட்டு வாங்க, உங்களுக்கு எல்லாம் நல்லபடியாக அமையும். அண்டு ஆறாம் வீடு குரு சனி ரெண்டு பேருமே பார்க்கறதுனால நோ உடம்பு உடம்பு ரீதியாக ஹெல்த்தை பத்திரமா பார்த்துக்கோங்க. ஏதோ சின்ன சின்ன உபாதைகள் வரலாம், வந்தாலும் சரியாயிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கோங்க.
ஏதாவது ஆஃபீஸில் சின்ன சின்ன பிரச்சனை வருது, தேவையில்லாமல் எனக்கு பிரச்சனை கொடுக்குறாங்க, அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா எல்லாத்தையுமே டாக்குமெண்ட் பண்ணி வைங்க. நீங்கள் என்ன சாதனை பண்ணீங்கன்றதையும் டாக்குமெண்ட் பண்ணுங்கள். இன்னொருத்தர் உங்களுக்கு பிரச்சனை தராருன்னா அவர் தர பிரச்சனையும் டாக்குமெண்ட் பண்ணி வைங்க, அதுக்கான ப்ரூஃப் எடுத்து வைங்க. எடுத்து வச்சிங்கன்னா நீங்கள் ஜெயிச்சிடலாங்க. சரிங்களா? ஏன்னா நம்மளுக்கு எதிரிகள் தொல்லை வரும், இது விதி. இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு மதி என்னென்னா, அவங்க எப்படி தொல்லை பண்ணுறாங்களோ அந்த விஷயத்தை நீங்கள் டாக்குமெண்ட் பண்ணிக்கிட்டா பண்ணிட்டீங்கன்னா எப்போ இருந்தாலும் அவங்க மாட்டிப்பாங்க. இல்லை நம்மளை நம்ம பாதுகாக்க யூஸ் ஆகும். இதுதான் ப்ராக்டிக்கல் பரிகாரம். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அண்டு ஏழாம் வீடு ஏழாம் வீடும் நல்லா இருக்குது. பொண்ணு மாப்பிள்ளை பார்க்குறவங்க போய் பார்க்கலாம். பார்த்தவங்க கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணோன்னா மார்கழிக்கு முன்னாடி கல்யாணமாக ஃபிக்ஸ் பண்ணிட்டா அதுவும் சூப்பராக நடக்கும். ஆஃபீஸில் இப்போ நியூ இயருக்கு நிறைய பேர் சின்ன சின்ன பிஸ்னஸ் பண்ணுவாங்க. ஒரு மூணு நாளைக்கு பிஸ்னஸ், கிறிஸ்மஸ் நியூ இயருக்கு மட்டும் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இவங்களாம் இருப்பாங்க. நீங்கள் தாராளமாக ஸ்டார்ட் பண்ணலாம், பார்ட்னர்ஷிப் பண்ணியும் ஸ்டார்ட் பண்ணலாம். ஆனால் என்னென்னா எல்லாமே நீங்கள் வந்து டாக்குமெண்டேஷனை வச்சுக்கிட்டால் நீங்கள் ஜெயிச்சிடலாம். சரிங்களா? டாக்குமெண்டேஷன் தான் முக்கியம். அதை பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ஜெயிச்சிடலாம். ஓகே, எட்டாம் வீடு எட்டாம் வீடும் உங்களுக்கு வந்து குரு பகவான் பார்க்கறதுனால நீங்கள் உங்களுக்கு கடன் எதனாவது இந்த சின்ன சின்ன பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு இல்லை பண்டிகை கொண்டாடுறதுக்கான கடன்லாம் லைட்டாக தேடிட்டு இருப்பீங்க. கடன் கேட்டாலும் வர வாய்ப்பு இருக்குது. சில பேர் உங்ககிட்ட கடன் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏதாவது குறைஞ்ச வட்டிக்கு கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா தெரிஞ்சவங்களுக்கு இதை உதவி பண்ணுற மாதிரி இருக்கும், அப்படியும் கொடுக்கலாம். ஆனால் கடன் வாங்கினாலும் சரி கொடுத்தாலும் சரி டாக்குமெண்டேஷன் முக்கியம். ஏன்னா சனி பகவான் வீடு குரு பார்த்துட்டு இருக்கார், டாக்குமெண்டேஷன் முக்கியம். நான் இவளுக்கு கொடுத்தேன் இதுதான் வட்டி, இல்லை இவளுக்கு வாங்கினேன் இதுதான் என்னுடைய வட்டி, இவருக்கு கொடுத்தேன் அப்படின்னு டாக்குமெண்டேஷன் வச்சுக்கோங்க. பாண்டு பேப்பர் ரிசிப்டில் சைன் பண்ணலன்னா ஜிபேலையோ நெட் பேங்கிங்லேயோ அனுப்பிடுங்க, அதுவே டாக்குமெண்டேஷன். இது உங்களுக்கு வாழ்நாள் முழுக்க பிரச்சனை வராமல் உங்களை காப்பாற்றுறதுக்கு ரொம்ப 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 உபயோகப்படும். சரி, பதினோராம் வீடு, அதையும் அதில் சனி பகவான் இருக்கிறதால உங்கள் ப்ராஃபிட் ப்ராஃபிட்டில் நல்லபடியாக பார்த்துக்கோங்க. சரிங்களா? ப்ராஃபிட் நல்லபடியாக பார்த்துக்கிட்டிங்கனாலே உங்களுக்கு ஆக்சுவலாக ப்ராஃபிட் நல்லபடியாக வருங்க. சரியா? அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாத்தையும் டாக்குமெண்டேஷனாக வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லது. உங்களுக்கு தொழில் ஸ்தானமும் நல்லா இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு தொழில் ஸ்தானமும் நல்லா இருக்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு முக்கியமாக வெளிநாடு போகிறதுக்கெலாம் நீங்கள் எதனா ட்ரை பண்ணுறீங்கன்னா தாராளமாக ட்ரை பண்ணலாம். சார் நான் ஒரு ஆறு மாதம் கழித்து தான் போகலான் இருக்கேன், நான் வந்து ப்ரமோஷன்லாம் ஒரு ஆறு மாதம் கழித்து தான் தர மாதிரி இருக்காங்க, ஃபெப்பு மார்ச்சில் தான் போடுவாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா பரவாயில்ல, இப்போ இனிஷியேட் பண்ணி வச்சுருங்க. அதாவது ஒரு மேனேஜருக்கு வந்து நான் இந்த வருஷம் வந்து இந்தந்த சாதனைகள் பண்ணேன், சரிங்களா, அடுத்த வருஷம் ப்ரொமோஷனுக்கு நீங்கள் பேசுவீங்க, அதுக்கு என்னோடய பட்டியலை அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாக்குமெண்டேஷன் பண்ணி அனுப்பிச்சிருங்க. அது ரொம்ப ப்ரொஃபஷ்னலாக இருக்கும். அது ஆஃபீஸ்க்கு. பர்சனலாக என்னென்னா இதுவே ஒரு பரிகாரம். ஏன்னா குரு சனி நிகழ்வுறதுனால நீங்கள் டாக்குமெண்டேஷனை வைக்க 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 நீங்கள் வந்து ஜெயிச்சுக்கிட்டே இருப்பீங்க. அதுதான் உங்களுக்கு வந்து அதுதான் மெயின் கீ பாயிண்ட். ஸோ அது பண்ணுங்கள். ஸோ வெளிநாடு போகிறதுக்கு வாய்ப்புகள் ஜாஸ்தியாக இருக்குது. உங்களுக்கு பணம் அதிகமாக வர ஜாஸ்தியாக இருக்குது. சரிங்களா? உங்களுடைய பன்னெண்டாம் வீடு மிதுனம், அதில் வந்து குரு இருக்கிறதுனால உங்களுக்கு சுப வரையம் வர ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ வர பணத்தை டக்குன்னு வண்டியோ வீடோ எதுலாவது ஸ்டாக் மார்க்கெட்டோ அப்படி இல்லைன்னா நகையோ பணமோ எதுலாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ஜெயிச்சிட்டிங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலன்னா ரெண்டாம் வீட்டில் கேது இருக்கிறதுனால ஏதோ ஒரு இடத்துல சொதப்பும். சரிங்களா? ஸோ வர பணத்தை டக்குன்னு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. உங்களுக்கு குழப்பமாக இருக்க, டிசைட் பண்ண முடியலன்னா வீட்டில் உங்களுக்கு யார் கரெக்டான ஆளோ அவங்கக்கிட்ட கேட்டு சஜஷன் கேட்டு இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு முடிஞ்சது. இதுதான் ப்ராக்டிக்கல் பரிகாரம். நீங்கள் வழிபடணும்னா நீங்கள் வந்து அம்மன் அம்மனை நல்லபடியாக வழிபடலாம். இல்லை கடலோரம் இல்லை ஆறு குளங்கள் ஓரம் இருக்கிற தெய்வங்களை வழிபடலாம். உங்களுக்கு அது ரொம்ப ரொம்ப நல்ல பவர் தரும். அப்படி எதுவுமே இல்லை சார், நான் வந்து நான் இருக்கிறது ரொம்ப ட்ரையான ஏரியா அப்படின்னா அங்கே போயிட்டு அம்மனுக்கோ இல்லை சிவபெருமானுக்கோ இல்லை நீங்கள் வந்து பெருமாளுக்கோ யார் இருந்தாலும் அபிஷேகம், நீங்கள் அபிஷேகத்துக்கு பாலோ பன்னீரோ வாங்கி தந்தால் சூப்பர். இல்லை எனக்கு அவ்வளோ வசதி இல்லைன்னா அட்லீஸ்ட் நடக்கும் போதாவது அபிஷேகம் நடக்கும் போதாவது உட்காந்து நீங்கள் அதை தெய்வத்தை வழிபட்டீங்கனாலும் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு ஒயிட் கலர் ட்ரெஸ் இல்லை பட்டு க்ரீம் கலர் ட்ரெஸ், லைட்டான கலர் ட்ரெஸ்ஸஸ் இதெல்லாம் போட போட உங்களுக்கு வந்து நிறைய நல்லது நடக்குங்க. சரிங்களா? ஸோ ஓவராலாக சொல்லிட்டோம், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சூப்பராக இருந்திருக்கும். அதான் கடைசி ரெண்டு மாதம் ரொம்ப நல்லா இருந்திருக்கும். அடுத்தடுத்து வர்றதும் உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அண்ட் இந்த இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தாறும் உங்களுக்கு வந்து நல்லபடியாக அமைய wish happy new year.